ஓம் சாந்தி. பாபா நினைவிருக்கின்றதா? இன்னைக்கு அவ்யக்த பாப்தாதாவினுடைய மகா வாக்கியத்தை கேட்கலாம். 14-1-2024. பாபா சொல்கிறாங்க, व्यर्थ और नेगेटिव को अवॉइड कर अवार्ड लेने के पात्र बनो. வேஸ்ட்டையும் நெகட்டிவையும் அவாய்ட் பண்ணிட்டு பாபோடைய அவார்டுக்குரியவராக ஆகுங்கள். आज बाप दादा अपने परमात्मा प्यार के पात्र आत्मा को देख रहे हैं. இன்று பகவான் பாப்தாதா தனது பரமாத்மா அன்பிற்கு பாத்திரமான ஆத்மாக்களை பார்த்துட்ருக்கார். பரமாத்மா பியார் ஆனந்தமய ஜூலா ஹே. பரமாத்மா அன்பு ஆனந்தமய ஊஞ்சல். जिस सुखदाई झूले में सदा झूलते रहते हैं. அந்த சுகம் நிரம்பிய ஊஞ்சலில் சதா ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். பரமாத்மா பியார் अनेक जन्मों की दुखों को एक सेकंड में समाप्त कर देता है. பரமாத்மா அன்பு என்பது அநேக பிறவிகளின் துக்கங்களை ஒரு செகண்டில் அழிக்க வல்லதாக இருக்குது. பரமாத்மா பியார் சர்வ சக்தி சம்பன்ன ஹே. பரமாத்மாவின் அன்பு என்பது சர்வ சக்திகள் நிரம்பி இருக்கின்றது. जो निर्बल आत्माओं को शक्तिशाली बना देता है. பகவான் காட்டக்கூடிய அன்பு, பாபா சொல்றார், பலமற்ற ஆத்மாக்களை சக்திசாலி ஆக்க வல்லது. ऐसे श्रेष्ठ परमात्मा प्यार के आप कितनी थोड़ी सी आत्माएं पात्र हो. அப்படிப்பட்ட அன்பை பெறுவதற்கான, பரமாத்மா அன்பை பெறுவதற்கான ஆத்மாக்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொஞ்சம் பேர் தான் அன்புக்குரியவர்களாக ஆயிருக்கீங்க. ऐसी श्रेष्ठ पात्र आत्माओं को बाप दादा देख देख ஹர்ஷித் ஹோத்தே. அப்படிப்பட்ட சிரேஷ்ட பாத்திரமான குழந்தைங்களை பார்த்து, அதாவது அன்பை அடைவதற்குரிய குழந்தைங்களை பார்த்து பார்த்து பாபா மகிழ்ச்சி அடைகின்றார். ஜெய்சே பாப்பு ஹர்ஷித் ஹோத்தே ही वैसे बच्चे भी हर्षित होते हैं. லேக்கின் நம்பர்வார். எப்படி குழந்தைங்களை நினச்சி நினச்சி பகவான் மகிழ்ச்சி அடைகின்றாரோ அவ்வாறு குழந்தைகளும் மகிழ்ச்சி அடைகின்றனர். ஆனால் நம்பர்வார்.
பாப் தாதா தோ यही हर बच्चे को दिल से வரதான் தேத்தே. பாபா சொல்கிறாங்க, இன்னைக்கு ஒரு நல்ல நாளில் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் உள்ளபூர்வமான வரதானங்களை பாபா தருகிறார். கி சதா பரமாத்மா பியார் கே ஜூலே மே ஜூல்னே வாலே அவிநாசி ரத்தன் பவ. பாருங்க, இன்னைக்கு முழு நாளும் இந்த வரதானத்தை நம்ம புத்தியில் எழுதிக்கிட்டு அடிக்கடி பாப் தாதாவோட கை என் தலைமையில் இருக்குது, இந்த வரதான் தருகின்றாருங்கிறத நம்ம நினைக்கணும். என்ன வரதான்? சதா பரமாத்மா அன்பு என்ற ஊஞ்சலில் ஆடக்கூடிய அழியாத ரத்தனம் ஆகுங்கள். அழியாத ரத்தனம் ஆகுங்கள். इस प्यार के झूले से मन रूपी पाव नीचे नहीं करो. இந்த அன்பு என்ற ஊஞ்சலிலிருந்து மனசுங்கிற காலை கீழே டச் பண்ணிடாதீங்க. क्योंकि सारे विश्व की आत्माओं से परमात्मा के लाडले हो. முழு உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ ஆத்மாக்கள் இருந்தாலும் ஆனால் நீங்கள் யார் தெரியுமா? பரமாத்மாவினுடைய செல்லங்கள் நீங்கள். பியாரே ஹோ, செல்லங்கள் மட்டுமில்லை, அன்பானவர்களும் கூட. தோ பாப்தாதா யஹி பச்சோं को துவாயேன் தேத்தே ஹே. ஆகையினால பாப்தாதா குழந்தைகளுக்கு இந்த ஆசீர்வாதமும் தருகிறார். ஃபஸ்ட்டு வரதான் கொடுத்தார், நெக்ஸ்ட்டு ஆசீர்வாதம் கொடுக்கிறார். இசி பரமாத்மா பியார் மே லவ்லீன் ரஹோ. இந்த பரமாத்மாவின் அன்பில் மூழ்கி இருங்கள், அன்பில் கலந்து விடுங்கள்னு பாபா என்ன பண்றார்? ஆசீர்வதிக்கிறார். ऐसे लवलीन आत्माओं के पास कोई भी परिस्थिति माया की हलचल आ नहीं सकते. இப்படிப்பட்ட வரங்களையும் ஆசீர்வாதங்களையும் கொடுத்து வளர்க்கக்கூடிய குழந்தைகளிடத்தில் எப்படிப்பட்ட பிரச்சனைகளோ மாயாவினுடைய குழப்பங்களோ வரவே முடியாது. நீச்சே பாவ் ரக்தே ஹோ தோ மாயா பி பின்ன பின்ன கேல் கேல்னே ஆத்தி ஹே. உங்கள் புத்திங்கிற மனம் புத்திங்கிற காலை தரையில் ஊஞ்சலை விட்டு அன்பு பாபா பரமாத்மாவுடைய அன்புங்கிற ஊஞ்சலை விட்டு கீழே வச்சிட்டிங்க அப்படின்னா பல விதத்தில் மாயா என்ன பண்ணுதா? விளையாட்டை காண்பிக்கும். பின்ன பின்ன ரூப தாரன் கர் ஆகர்ஷித் கர்த்தி ஹே. விதவிதமான ரூபம் எடுத்து அது உங்களை கவர்ந்து இழுக்க வரும். लवलीन आत्माओं के सर्व शक्तियों के आगे माया आंख उठाकर भी नहीं देख सकती. லவ்லீன் ஆத்மாக்களிடம் மாயா கண்ணை திறந்து முழிச்சு பார்க்க கூட தைரியம் இல்லை. ஆப்கா தீசரா நேத்திர ஜுவாலாமுகி நேத்திர. உங்களுடைய மூன்றாம் கண் ஜுவாலாமுகி.
மாயா கோ சக்திஹீன் கர் தேத்தா ஹே. அந்த கண் என்ன பண்ணுது? மாயாவை சக்தியற்றதாக ஆக்கிவிடும். तो आप जब सब जो விசேஷ ஆத்மாயே ஹோ, அப்படிப்பட்ட நீங்கள் எல்லாருமே விசேஷமான ஆத்மாக்கள். सभी ब्राह्मणों को बाप दादा द्वारा जन्मते ही तीसरा नेत्र मिला हुआ है. அனைத்து பிராமண ஆத்மாக்களுக்கும் பாப் தாதா மூலமாக பிறந்த உடனேயே மூன்றாம் கண் என்பது கிடைத்திருக்கின்றது. அந்த மூன்றாம் கண் தான் திவ்ய நேத்திரம், தெய்வீக கண் அப்படின்னு சொல்லப்படுது, தெய்வீக புத்தி. இது பாபா பர்த்டே கிஃப்டாக நமக்கு கொடுத்துருக்காங்க. कभी कभी बच्चों का तीसरा नेत्र बहुत मेहनत का पुरुषार्थ करते करते थक जाता है, थकने के कारण बंद हो जाता है. ஆனால் பாபா சொல்கிறார், மூன்றாம் கண் கிடைச்சிருக்குது, ஆனால் பாபா பார்க்குறாங்களாம் குழந்தைகளுக்கு அவ்வப்பொழுது அந்த மூன்றாம் கண் ஆத்மா என்ற அந்த கண் என்பது முயற்சி புருஷார்த்தம் செய்ய செய்ய அப்படியே சோர்ந்துடுறாங்களாம். களைச்சி போன காரணத்தினால அந்த கண்கள் என்ன ஆயிடுது, அந்த கண் மூடிடுது. மீன்ஸ் ஆத்ம நினைவை குழந்தைங்க மறந்துடுறாங்க. பாப்கா ஏ கொஸ்டின் ஹே கி மாஸ்டர் சர்வசக்திவான் ஹோ பச்சே யா நகி. பாபாவுக்கே கேள்வி வருதான், என்னுடைய குழந்தைகள் மாஸ்டர் சர்வசக்திவானா இல்லையா? சபி மாஸ்டர் சர்வசக்திவானோனா, நீங்கள் எல்லாருமே மாஸ்டர் சர்வசக்திவான் தானே. கபி கபி சர்வசக்திவான் யா சதா சர்வசக்திவான்? அவ்வப்பொழுதுதான் சர்வசக்திவானா அல்ல எப்போதுமே சர்வசக்திவானா? கியா ஹோ? பாபா கொஸ்டின் கேட்குறாங்க, எப்படி இருக்கீங்க, உங்கள் ஸ்திதி எப்படி இருக்குது? மாயா கோக்காகுதே கி அபி ஜாவோ, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க வேணாமா, நீங்கள் யாரோட குழந்தை? பாபா கேட்குறாங்க, மாயாக்கு நான் சொல்லவா, என் குழந்தைய போய் அசைச்சு பார்த்துட்டு வா, அசைக்க முடியாது என் குழந்தைய, நான் மாயாவுக்கு சொல்லவா? ஆப் உசே நஹி புலானா, நீங்கள் மாயாவை அழைக்காதீர்கள். பாப்பு மாயாக்கோ கேத்தே அபி சமாப்து கரோ. பாபாவே மாயாவுக்கு சொல்கிறார், குழந்தைகிட்ட போவாத, இனி போகிற வேலையை முடிச்சிருன்னு. तो माया बाप को कहती है कि मुझे ஆவாகன் கர்த்தே. மாயா பாபாட்ட சொல்லுதான், பாபா குழந்தைங்க என்னை அழைக்கிறாங்களே, அழைப்பு கொடுத்தோன்னு எப்படி நான் போகாமல் இருக்கேன்னு. தோ பாப் கியா கரே, சரி நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா பாபா என்ன பண்ண முடியும்?
अगर किसी भी प्रकार की कमजोरी चाहे मन में, चाहे वचन में, चाहे संबंध संपर्क में आती है तो समझो माया को आवाहन किया। ஒருவேளை ஏதோ ஒரு வீக்னஸ், பலகீனம் உங்களுடைய மனதிலேயோ வார்த்தையிலேயோ அல்லது சம்பந்தம் செயல்பாடுகளில் இருந்தது என்றால் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, மாயாவுக்கு நீங்கள் அழைப்பு விடுறீங்க. उसको भी आवाहन का वाइब्रेशन बहुत जल्दी पहुंचता है. பாபா சொல்கிறார், நீங்கள் கொஞ்சம் வீக் ஆகிட்டீங்கன்னா உங்கள் மனதில் அதை கூப்பிட்றீங்க இல்லையா, வீக் ஆகுறீங்கனாலே அதை அழைக்கிறீங்கன்னு அர்த்தம். பாபா சொல்கிறார், அப்போ அதை என்ன பண்ணுதான், அந்த வைப்ரேஷன் சீக்கிரம் போய் அதை சேர்ந்துடுது. என் குழந்தைக்கு இந்த நேரம் வீக்காக இருக்குது, நான் போனேன்னா என்ன பண்ணலாம், வசப்படுத்திடலான்னு அது என்ன பண்ணுது, பல ரூபம் எடுத்து குழந்தைங்கள்ட்ட வர முயற்சிக்குது. அதனால் பரமாத்மாவுடைய வரதானத்தை நம்ம இன்னைக்கு நினைக்கணும். பரமாத்மா கொடுத்த ஆசீர்வாதங்கள் இதையும் நம்ம இது ரெண்டு மூலமாக பாபா நம்மளை சங்கம யுகத்தில் அழகாக வளர்க்குறாரு. வரதானம், प्योरिटी की रॉयल्टी द्वारा श्रेष्ठ जीवन की झलक दिखाने वाले विशेषता संपन्न भव. பியூரிட்டினுடைய ராயல்டி மூலமாக சிரேஷ்டமான வாழ்க்கையினுடைய ஒரு ஜொலிப்பை தென்படுத்தக்கூடிய விசேஷதா நிறைந்தவர் ஆகுங்கள். பிராமன் ஜீவன் கி விசேஷத்தா ஹே பியூரிட்டி கி ராயல்டி. பிராமண வாழ்க்கையினுடைய விசேஷத்தன்மை தூய்மையினுடைய ராயல்டி. जैसे रॉयल फैमिली वालों के चेहरे और चलन से मालूम पड़ता है कि ये कोई रॉयल कुल का है. எப்படி ராயல் ஃபேமிலியை சேர்ந்தவங்களுடைய முகத்தில் அவங்களுடைய நடத்தையை பார்க்கும்போதே தெரிந்துவிடும் இவங்க ராயல் குலத்தை சேர்ந்தவங்கன்னு. ऐसे ब्राह्मण जीवन की परख प्योरिटी की झलक से होती है. அதே போல தான் பிராமண வாழ்க்கையை எவ்வாறு கண்டறிவது என்பது தூய்மையினுடைய அந்த பிரகாசத்தை வைத்து தான். प्योरिटी की झलक चलन और चेहरे से तब दिखाई देगी जब संकल्प में अपवित्रता का नाम निशान ना हो. அந்த பியூரிட்டியினுடைய பிரகாசம் எப்போ நம்மளுடைய முகத்தின் மூலமாக நடத்தையின் மூலமாக வெளியாகும் அப்படின்னா, எப்போ எண்ணங்களில் அபவித்திரமான எண்ணங்கள், இம்பியூர் தாட்ஸ், அதோட அடையாளம் கூட இல்லையோ அப்பதான் அந்த பிரகாசம் தூய்மையினுடைய ஒளி என்பது தென்படும். பவித்ரதா சிர்ஃப் பிரம்மச்சரிய விரத நகி. தூய்மை என்பது பிரம்மச்சரியம் மட்டும் அல்ல. லேக்கின் கிசி பி விகார் அர்த்தாத் அசுத்த கா பிரபாவ் ந ஹோ தப் கஹேங்கே விசேஷதா சம்பன்ன பிராமணாத்மா.
பாபா சொல்றாங்க, எந்த ஒரு விகாரம், அதாவது அசுத்தமான ஒரு தாக்கம் என்பது இருக்கக்கூடாது. அப்பதான் உங்களை சொல்ல முடியும் விசேஷத்தா நிரம்பிய பிராமண ஆத்மா என்று சொல்ல முடியும். ஸ்லோகன், जो स्व का दर्शन करते वही सदा प्रसन्नचित सर्व प्राप्ति के अधिकारी रहते हैं. யாரு தன்னை பற்றிய தர்சனம் செய்கிறாங்க, அதாவது ஆத்மாங்கிற சிந்தனை செய்கிறாங்க, யாரு சுவதர்ஷன், யாரு தன்னை ஆத்மான்னு உணர்றாங்களோ அவர்களே எப்போதும் மகிழ்ச்சி நிரம்பிய உள்ளம் உடையவர்களாகவும் சர்வ பிராப்திகளின் அதிகாரியாகவும் இருக்கின்றார்கள். அவ்யக்த சைலன்ஸ் மூலமாக டபுள் லைட் ஃபரிஷ்தா ஸ்திதியினுடைய அனுபவத்தை செய்வதற்காக பாபா டீட்டெயில்ஸ் கொடுக்குறாங்க. जिसे साकार रूप में एक ड्रेस चेंज कर दूसरी ड्रेस धारण करते हो. எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு இன்னொரு ட்ரெஸ்ஸை போடுறீங்க. ஐசே அதே போல் சாக்கார சொருக்கி ஸ்மிருதி கோ சோடு, சாக்கார நினைவு சம்பந்தமான எண்ணங்களை விட்டு ஆகாரி ஃபேஷ்தா சொரு பஞ்சாவோ. பாபா சொல்றாரு, பிரகாஷமய ஃபரிஷ்தா சொரூபம் ஆகிவிடுங்கள். ஃப்ரிஷ்தே பன்கி ட்ரெஸ் செகண்டுமே தாரன் கர்லோ. நான் ஃபரிஷ்தா அப்படிங்கிற ட்ரெஸ்ஸை செகண்டுக்குள்ளார அணிந்து கொள்ளுங்கள். ये अभ्यास बहुत समय से चाहिए, तब अंत समय में पास हो सके. நான் ஃபரிஷ்தா அப்படின்னு நினைச்ச மாத்திரத்தில் அந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் தாரணை பண்ணணும். மீன்ஸ் ஃபரிஷ்தாகவே நீங்கள் ஆயிடணும், ஃபரிஷ்தாவாகவே ஆயிடணும். அப்போ தான் இந்த அபியாசம் எவ்வளோ நீண்டகால பயிற்சி இருக்கின்றதோ கடைசியில் இந்த பயிற்சி தான் உங்களை பாஸாக்கும். ஆகவே நான் அவ்யக்த ஃபரிஷ்தா அப்படிங்கிற அபியாசத்தை நாளுக்கு நாள் நாம் அதிகப்படுத்த வேண்டும். ஓம் சாந்தி.